ஆனால் சில நேரம் இப்போவும் பாவம் செய்கிறோம். பாவத்திலே வாழ்றதில்லை. பாவத்திலே வாழ்ந்தால் அது சில வேற கேள்விகளை எழுப்பிடுது. ஆனால் சில நேரம் பாவம் செய்கிறோம், பாவ எண்ணங்கள்லாம் வருது. இந்த இயேசு திரும்ப வந்த பிறகு எப்படி நம்மளை மாற்றிடுவார்னா, சரீர மீட்பே கொடுத்துருவார். முழுசாக பர்ஃபெக்டாக ஃபுல்லாக நம்மளை அந்த மீட்பை அனுபவிக்க செய்வார். எந்த அளவுக்குன்னா ஒரு பாவ எண்ணம் கூட நமக்கு வராது. தெரியுமா உங்களுக்கு? நான் அந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் கற்பனை செஞ்சு பார்க்க முடியுமா உங்களால்? அந்த நாளுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு பாவ எண்ணம் கூட வர முடியாத நாள், அந்த நாள் வருது. இதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். வேற என்ன, நம்முடைய மீட்பு முழுமை அடையிறதுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்களா? எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே நம்முடைய மீட்பை நாம் பெற்றிருக்கிறோம். அதில் எவ்வளோ ஏற்கனவே அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். போக போக நம்முடைய விசுவாசத்துக்கு ஏற்றபடி அதிக அதிகமாக அனுபவிச்சுக்கிட்டே போகலாம் வாழ்நாள் முழுவதும். ஆனாலும் கூட இயேசு வந்த பிறகுதான் சில காரியங்கள் முழுமையை அடையும். எப்படிப்பட்ட காரியம்? நமக்குள்ள பாவத்தின் என்ன இல்லைன்றது மட்டும் இல்லை, பாவமே இல்லாத ஒரு உலகத்தில் நாம் வாழப்போகிறோம். தீமையே இல்லாத ஒரு உலகத்தில் வாழப்போகிறோம். பிசாசுடைய கிரியை இல்லாத ஒரு உலகத்தில். இதெல்லாம் எப்போ வரும்? இதெல்லாம் இயேசு வந்த பிறகு வரும் இல்லையா? அந்த நாளுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு பாவமான எண்ணம் கூட இல்லாத ஒரு நாள், இந்த உலகத்திலே பாவம் தீமை இல்லாத ஒரு நாளுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அவர் சொல்றாரு, இயேசு சொல்றாரு, நீ காத்துக்கிட்டு இருக்கல, இதோ வந்துருச்சு. மற்றவெல்லாம் பார்த்து நடுங்கிறப்போ, பயப்படுறப்போ, அடுத்தது ஐயோ இது நடந்துருமோ அது நடந்துருமோ நினைக்கிறப்போ நீ என்ன நினைக்கணும்? நான் காத்து கொண்டிருந்த அந்த காரியம் வருது, என்னுடைய மீட்பு சமீபமாக இருப்பதால் தலை நிமிர்ந்து எழுந்து நிற்கணும், நோக்கி பார்க்கணும். இதோ வராரு, அடுத்தது வராரு, அவர் தான் வராரு, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, வந்து என்னை கூட்டி சேர்ப்பார், என்றென்றைக்கும் நான் அவருடன் இருப்பேன். வேற என்னத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கேன்? இயேசுவை விசுவாசித்து விசுவாசித்து வாழுகிறோம். அதுதான் விசுவாச வாழ்க்கை இல்லையா? இயேசு விசுவாசிக்கிறோம், அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறோம். நீதிமான் விசுவாசத்தினால் பிழைப்பான். அது இப்போ. ஆனால் ஒரு நாள் வரப்போகுது, இந்த கண்ணால் பார்க்க முடியாத இயேசுவை தான் இப்போ விசுவாசிச்சு பிழைக்கிறோம். ஆனால் ஒரு நாள் வரப்போகுது, விசுவாசத்தினால் பிழைக்க மாட்டோம், அவரை முகமுகமாய் பார்த்தே பிழைப்போம். அந்த நாள் வரப்போகுது. அன்னைக்கு வந்து விசுவாசம் தேவையில்லாமல் போயிடும். ஏன்னா கண்ணால் அவர் முகமுகமாய் பார்த்துருவோம். கண்ணால் காணக்கூடாத காரியங்களை இன்னைக்கு விசுவாசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் ஒரு நாள் நாம் விசுவாசிக்கிற அந்த காரியம், முக்கியமாக நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த இயேசுவையை முகமுகமாய் பார்க்க போகிறோம், தரிசிக்க போகிறோம். அவருடைய மகிமையை நாம் பார்க்க போகிறோம். அந்த மகிமையை என்னை மாத்திரும். அந்த மகிமையை பார்த்து பார்த்தே நித்திய நித்தியமாய் நானே பிழைப்பேன். அந்த நாள்.